அதிரச மாவு மாவிளக்காக மாறிய தருணம் இது.
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
It's okay, பரவாயில்ல. அதிரச மாவு கைவிட்டால் என்ன, முறுக்கு நம்மளை கைவிடாது. எப்படியாச்சும் முறுக்கு ட்ரை பண்ணி பார்த்துறோம். நம்ம முறுக்கு தான் செய்ய போறோம். ஃபைனலாக எப்படி வந்திருக்குன்னு சொல்றேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறா?
முறுக்கெல்லாம் அசால்ட்டாக புழிஞ்சு எடுத்துருவேன். ஏன்னா ஆல்ரெடி இதெல்லாம் நான் முறுக்குலாம் செஞ்சிருக்கேன். இந்த முறுக்கு மாவெல்லாம் நான் வீட்டிலேயே அரைச்சது. எங்கள் அம்மாட்ட அளவெல்லாம் கேட்டு ஒன்றரை கிலோ அரிசி, காப்படி உளுந்து, ஒரு கை புழுங்கல் அரிசி வறுத்து போடணும், ரெண்டு கை பொரிகடலை வறுத்து போட்டு மொத்த மிஷினில் பிரித்து எடுத்து வச்சுக்கிறணும். அப்புறம் அந்த மாவு வந்து சாம்பிள் முறுக்கு மாதிரி தான் போட போகிறேன். ஏன்னா கொஞ்சமாக செஞ்சு பார்ப்போம். நம்மள்ட்ட தான் ஆல்ரெடி நிறைய சொதப்பல் பண்ணி வச்சுருப்போமே, அதனால ரெண்டு டம்ளர் மாவு மட்டும் போட்டு கொஞ்சமாக சாம்பிள் முறுக்கு மாதிரி ட்ரை பண்ணுவோம், அப்புறமா நிறையா சுட்டுக்கலாம்னு சொல்லி இப்போதைக்கு மாவு ரெண்டு கப்பு மட்டும் மாவு, கொஞ்சமாக சுடுதண்ணில் பெருங்காயம் உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சுட்டு ஓமம், சீரகம், அப்புறம் எள் எல்லாத்தையும் போட்டு நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறணும். அப்புறம் எங்கள் குட்டி வாண்டுகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. வீட்டில் இருந்தாங்க நம்மளுக்கு வேலையே ஓடாது. ஆல்ரெடி ஆர்வத்தெல்லாம் தூண்டி விட்டு சொதப்பி எடுத்துருவோம். அதனால நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா, ஸ்நாக்ஸ்லாம் நான் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா மெதுவாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் அந்த முறுக்கெல்லாம் செய்யறதுக்கு உட்காந்தேன். இந்த மாவு இப்படி டபக்கு டபக்குன்னு அமுக்கி பார்த்தோம்னா எப்படி இப்படி புளியா விழுகுதா? ஆமாம், ஓகே, நல்லா பிசைஞ்சுக்கோ. நல்லா மாவு பிசைஞ்சாதான் அந்த புளியறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அந்த உலக்கு வந்து புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மாவை நல்ல பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன் போல, நெருக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக வந்துச்சு, கஷ்டமே இல்லை. இல்லைன்னா இதெல்லாம் இடியாப்பம் போடுறதுக்குலாம் அந்த உலக்கூட நான் ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரிலாம் வலு கட்டிட்டு இருப்பேன். அது புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு. ஆனால் இது ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. போடுறதுக்கு புசு புசுன்னு அழகா முறுக்கும் நல்லா வந்துச்சு. ஒன்று ஒன்று ஒட்டாம இப்போதைக்கு சின்ன சட்டியில் செஞ்சு பார்ப்போம். ஏன்னா நம்ம ட்ரையல் முறுக்கு மாதிரி தான் நிறைய போட்டு சொதப்பிடுவேன் பயத்திலே தான் போட்டேன். ஆனால் நல்லாவே வந்துச்சு. எங்கள் வீட்டில் அந்த குட்டி வாண்டுகள்லாம் பெரிய முறுக்கா போட்டால் எடுத்து பாதியை கடிக்க பாதியை தூக்கி போட்டு போயிடும். அதனால நீங்கள் முறுக்கு செஞ்சாலும் ஃபர்ஸ்ட் குட்டி குட்டி முறுக்கா செஞ்சோம்னா ஒன்றை எடுப்பாங்க, சாப்பிடுவாங்க, அதோட முடிஞ்சிடும். பெருசாக சா எடுத்துட்டோம்னா ரெண்டு கடி கடிக்கும், தூக்கி வச்சிரும். அப்புறம் அது வேஸ்ட்டாக தான் போகும். நான் புளியிறப்பயே பாதி வர மாட்டேங்குச்சு. சுற்றி சுற்றி ஆட்டி ஒரு வழியாக ஷேப்புக்கெல்லாம் கொண்டு வந்துட்டேன். அதே வரனால எடுத்து எடுத்து கம்மு மாதிரி அங்கங்கே ஒட்டி இட்டியெல்லாம் வச்சு இந்த முறுக்குக்கு பட்டி டிங்கெல்லாம் பார்த்து அந்த அந்தான்னு ஓரளவுக்கு முறுக்கெல்லாம் சுட்டுக்கிட்டு முடிச்சு சூப்பராக எடுத்து வச்சாச்சு. டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. நான் சுடும் போதே லைட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணேன். அப்புறம் எங்கள் வீட்டு சைடில் நல்லா மழை பெஞ்சிருந்துச்சு. கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. இந்த மழையில சூடாக tea குடிச்சிட்டு நல்லா பாட்டு கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எனக்கு தொல்லை பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க, வாண்டுகளும் ஸ்கூலுக்கு போயாச்சு. நான் மட்டும் ஃப்ரீயாக பலகாரம் சுட்டுட்டு tea குடிச்சிட்டு சாங் கேட்டு சூப்பராக இருந்தேன். ஃபைனலாக முறுக்கும் சுட்டு முடிச்சாச்சு. பாருங்களேன் சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு. ஒரு வழியாக murukku mavu வேஸ்ட் பண்ணாமல் சூப்பரான முறுக்கு சுட்டு முடிச்சாச்சு.
இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.